Hi my V3 members, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ஸோ ரொம்ப சோகமான ஒரு மனநிலையில் தான் எல்லாருமே இருக்கோம். என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 8 மாதமாக இதே புலம்பல் தான் எல்லாத்துக்கிட்டேயுமே இருக்குது. கம்பெனிக்கு என்னாச்சு, எம்டிக்கு என்னாச்சு, இது வரைக்கும் ஒரு அப்டேட்டுமே இல்லை. எம்டி ஃபாரம் சேனல்லுமே வந்து வெப்சைட் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணாங்க. அதில் எந்த அப்டேட்டுமே கிடையாது. ஸோ மக்களுக்கு எப்படி தான் வந்து அப்டேட் தெரியும்? ஏதாவது ஒன்று சொன்னால் தான் வந்து அவங்களுக்கு தெரியும். எந்த ஒரு அப்டேஷனுமே இல்லாமல் இருக்குது. ஸோ நம்மளுமே வந்து முந்தா நேற்று லைவ் போயிருந்தோம். அப்போ வந்துட்டு நான் சொல்லியிருந்தேன், வரலைனாலுமே நம்ம வந்து மனசு தேற்றணுங்கிற மாதிரி. ஏன்னா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, ஆனால் நம்மளுக்கு எதுவுமே தெரியாதுல்ல, நம்ம ஜட்ஜஸ்க்கு தான் எல்லாமே தெரியும். ஸோ கோர்ட்லேருந்து வர தீர்ப்பு மட்டும்தான் வந்து உண்மை. யார் சொல்கிறதுமே வந்து இப்போ வந்துட்டாங்க. ஒவ்வொருத்தங்களாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட என்ன சொல்கிறது, நம்மளோட மனநிலையை வச்சு அவங்க விளையாடுறாங்க. ஸோ வந்துருச்சுன்றாங்க. 7 மணிக்கு பார்த்தீங்கன்னா கமெண்ட் வருது, எம்டி வந்துட்டார், எம்டி வந்துட்டார். நானே ஆச்சரியப்பட்டேன், ஐயோ வந்துட்டாரோ அப்படின்னு. ஆனால் இல்லை. ஸோ எம்டி ஃபாரம் சேனல்லையுமே எதுவுமே போடல, வெப்சைட்லேயும் எதுவும் இல்லை, யாருமே எந்த அப்டேஷனுமே இல்லை. இதில் வந்து மக்கள் வந்து ரொம்ப ஒரு குழப்பத்தோடு தான் இருக்கோம். வருமா வராதா, சில பேர்லாம் வந்து அவ்வளோதான் இந்த இது. எனக்கு வந்து ஒரு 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 பர்சன்ட் ஒரு நம்பிக்கை இருக்குது.
முந்தானத்தெல்லாம் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தோம். இப்போவே எம்டி வந்துடுவாருன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருந்தோம். கடைசியில் பார்த்தா பெயில் கிடைக்கல, அது இது நம்ம நாங்கள் நைட்டு 10 11 மணி மட்டுமே செல்லு பார்த்துட்டே இருந்தோம். எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிட்டுமே நம்மளும் சந்தோஷமாக இருந்தோம். கடைசியில் இப்படி சோக நிலைமையாயிடுச்சு. என்ன பண்ணுறாங்க ஏதுன்னு ஏதாச்சும் 65 லட்சம் பேர் இருக்காங்க இதில். அதுக்காக ஒரு யாருமே ஒரு ஜனம் கூட என்னென்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. கரெக்டான தீர்ப்பு சொல்ல மாட்டேங்கிறாங்க. எப்போ இதுக்கு நமக்கெல்லாம் முடிவு என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியல.
ஸோ எம்டி ஃபாரம் சேனலில் வந்து கரெக்டான ஒரு அப்டேஷன் இருந்துச்சுன்னா மக்கள் ஏன் வந்து மற்ற சேனலை போய் தேடணும்? மக்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு குழப்பத்தோடையும் ஒரு பதட்டத்தோடையும் ரொம்ப அன்னைக்கெல்லாம் வந்துட்டு ஏதோ ரிசல்ட் வர ஒரு பக்கு பக்கு திக்கு திக்குன்னு இருந்துச்சு. ஸோ அந்த வகையில் வந்துட்டு ஒருத்தவங்களை வந்து ஹர்ட் பண்ணணும், அதாவது அதில் வந்து அவங்களுக்கு என்ன ஒரு சந்தோஷம் கிடைக்குதுன்னு தெரிய மாட்டேங்குது. ஸோ எம்டி ஃபாரம் சேனலில் வந்து நீங்கள் கரெக்டான அப்டேஷன் கொடுங்க. அப்படி இல்லைன்னா இத்தனை நாள் வந்து நம்ம காத்துட்ருக்கோம், 8 மாதம் கிட்டத்தட்ட 9 மாதமே ஆக போகுது அமௌண்ட் வராமல். ஸோ எல்லாத்தோட மனநிலை எல்லாத்தோட சூழ்நிலை வந்து எப்படி இருக்கும்னு நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் வந்து இது பண்ணுங்கள். யார் சொல்கிறதும் நம்பாதீங்க நம்பாதீங்கன்னு நம்ம என்ன சொல்ல முடியும்? நானே வந்து இப்போ மற்ற சேனல்லாம் போய் பார்த்துட்டு தான் இருக்கேன். ஸோ my V3ல ஏதாவது அப்டேட் வராதான்னு. ஸோ எல்லாருமே வந்துட்டு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துடாதா, ஓகே ஒரு நல்ல செய்தி வந்துடாதா, அந்த மாதிரி தான் வந்து ஒரு பாசிட்டிவோடு இருப்போம். ஆனால் வந்து இப்படி ஒரு நெகட்டிவிட்டி ஆகும்னு வந்து யாருமே நினச்சி பார்க்க மாட்டோம், பார்த்துருக்க மாட்டோம். இன்னியுமே வந்துட்டு சில பேர் வந்துட்டு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. நிறைய பேர் வந்துட்டு இந்த மாதிரி என் ஹஸ்பண்ட் அவ்வளோதான் ரொம்ப திட்டிகிட்டு இருக்காரு இப்படிலாம் சொல்கிறீங்க. கேட்குறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல உங்களுக்குலாம். ஏன்னா வந்துட்டு எந்த ஒரு அப்டேஷனுமே இல்லைல்ல.
இப்போ இந்த டேட்டில் கண்டிப்பாக வந்துடுவார், இந்த டேட்டில் இதாயிரும் அப்படின்னு ஒரு இது இருந்துச்சுன்னா கூட நம்ம வந்து நம்பிட்டு இருக்கலாம். ஸோ இப்போ தீபாவளி கூட நெருங்கி வருது, ஆனால் எதுவுமே பண்ண முடியல.
வட்டி கட்டுறது தீபாவளி இந்த வருஷம்.
கரெக்ட். ஸோ இன்ட்ரெஸ்ட்டு இஎம்ஐஸ் தான் பயங்கரமாக போயிட்டுருக்கு. எல்லாத்துக்குமே தான், எங்களுக்குமே தான் இஎம்ஐ போயிட்டுருக்கு. இஎம்ஐலேயே தான் அப்படியே போயிட்டுருக்கு. இது வரைக்கும் நான் வந்து கடன் அந்த மாதிரிலாம் வாங்கினதே கிடையாது. ஸோ my V3 நம்பி தான் வந்துட்டு ஒரு கடன் வாங்கினேன். கண்டிப்பாக அதை நான் வந்து சொல்லுவேன். ஏன்னா நம்மளும் ஒரு ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு நேரத்தில் தானே. ஏன்னா நானும் வந்து 2 பேபிஸ் வச்சுட்டு போக முடியாது. நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க இந்த மாதிரி நான் பேபிஸ் வச்சுருக்கேன், அதனால தான் நான் வந்து my V3ல ஜாயின் பண்ணேன். அதே ஒரு இதில் தான் நான் வந்து ஜாயின் பண்ணேன். So extra source of income வந்து நம்மளுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி தான். ஏன்னா நம்மளும் வந்து ஏர்ன் பண்ணலாம், நம்மளோட இதை நம்ம இண்டிபெண்ட்டாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து நான் ஜாயின் பண்ணேன். ஸோ 3 வருஷம் இல்லாத பிரச்சனை இப்போ ரீசெண்டாக வந்திருக்கு. 3 வருஷம் இருந்தவங்களுக்கு வந்து தெரியும். ஸோ இந்த கம்பெனி எப்படி என்னென்னு என்ன இது வரைக்கும் வந்து கோர்ட்டில் வந்து மோசடின்னு சொல்லலைல்ல. 8 மாதமாக வழக்கு நடந்துகிட்ருக்கு. அவங்க வந்து சொல்லியிருக்கலாம் இந்த மாதிரி மோசடி தான், உங்களை வந்து ஏமாற்றிட்டாங்கன்னு. ஆனால் ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லலை, நல்ல கம்பெனின்னு சொல்ல மாட்றாங்க. எல்லோரும் போய் கடவுள்கிட்ட வேண்டுறோம். கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நல்லது தான் நடக்கும். எங்கே ஒன்றுமே புரியல, என்னத்தை சொல்கிறதுங்கிற மாதிரி தான் இருக்குது.
எம்டி சந்திக்கிறேங்கிறாங்க, எம்டியை பார்க்குறேங்கிறாங்க. அதுவும் ஒரு ரிசல்ட்டும் தெரியல. அதுவாது அதை ஏதாச்சும் பார்த்துட்டு வந்து ஏதாவது சொல்லுவாங்கன்னா எதுவுமே இல்லாமல் இது என்னமோ மறைமுகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எம்டி வருவாரா, இருக்க மாட்டாரா, இல்லை கூட்டிகிட்டு வருவாங்களா, இல்லை என்ன சொல்லுவாங்க, ஏதாச்சும் மக்களுக்காக ஏதாவது எந்த யாருமே முயற்சி எடுக்கிற மாதிரி இல்லை. மக்களுக்கான கம்பெனிங்கிறாங்க, மக்களுக்காக முயற்சிங்கிறாங்க, மக்களுக்கு உண்மைங்கிறாங்க, எதுவுமே இல்லாமல் இருக்குது. என்னத்துக்கு மக்கள் உண்மை பொய்
சரி, என்ன உண்மை என்ன பொய்ன்னு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. யாராவது ஒருத்தவங்க அப்டேட் கொடுத்தா கரெக்டாக இருக்கும். ஸோ மக்கள் எல்லாமே குழப்பி அது வந்து ஒன்று இருக்குது, இல்லை இல்லைன்ட்டு போயிருங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் வந்து ஒரு மேடம் பேசியிருப்பாங்க, நீங்கள் பாலிமர் நியூஸில் கூட பார்த்துருப்பீங்க. அவங்க வந்து கரெக்டாக பேசியிருப்பாங்க. ஏன்னா இப்போ ஒன்று இல்லைன்ட்டு போங்க, இல்லை இருக்குன்ட்டு போங்க, ஏன் இப்படி இழுத்தடிக்கணும்? ஸோ எத்தனை வருஷம் ஆகும்னே தெரிய மாட்டேது. அந்த மாதிரி இழுத்துட்டு போயிட்டுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷமே ஆக போகுது.
எல்லாருமே வருத்தத்துலேயும் சங்கடத்துலேயும் கஷ்டத்துலேயும் தான் இருக்கிறாங்கன்னு எல்லாத்துக்கும் தெரியுது. தெரிஞ்சுட்டு மக்களுக்காக யாருமே மக்களுக்காக முயற்சி எடுக்கிறவங்க யாருமே கிடையாது. எல்லாருமே கஷ்டப்படுறவங்க தான். ஏதோ நாங்கள் போட்டோம் வந்தோம், ஆனால் காசு கொடுக்குறவங்க ஏதாவது கொஞ்சமாவது முயற்சி பண்ணி யாருனாலும் எடுக்கலாம் பிடிக்கலாம், அந்த இதே இல்லை. யாருக்குமே ஒன்றுமே முடிவில்லை. ஒவ்வொருத்தரும் மாதம் ஒரு மாதம் கூட எடுக்கலைங்கிறாங்க. 1,20,000 ரூபாய்னா சும்மா வருதா? தெரிஞ்சு தான் நாங்கள் போட்டிருக்கிறோம், இல்லைன்னு சொல்ல.
நம்மளை மாதிரியே நிறைய பேர் வந்துட்டு, ஸோ எங்களை மாதிரியே நிறைய பேர் வந்து குழப்பத்தோட தான் இருப்பீங்க. இதுக்கான தீர்வு வந்து எப்போ வரும்னே தெரியல. ஸோ எது உண்மை எது பொய்னே தெரிய மாட்டேது. ஸோ 65 லட்சம்னு நம்ம சொல்கிறோம், ஆனால் இருக்கிறது என்னமோ வந்து 1 லட்சம் 2 லட்சம் பேர் தான். ஸோ கரெக்டாக அப்ராக்சிமேட்டாக வந்து தெரியல. ஸோ 60 லட்சம் பேர் இல்லை அப்படின்றாங்க. அப்புறம் 2500 கோடி வந்துட்டு இந்த மாதிரி மக்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அண்ட் என்னென்னமோ அது வந்து அப்ராக்சிமேட்டாக எனக்கு தெரியல. ஸோ நிறைய சேனல்ஸில் தான் நான் பார்த்தேன்.